ஹாய் வணக்கம் and welcome back to Jaya's Life. Saturday Sunday அப்படின்னாலே ஃபேமிலி டே தான் என்னோடய கேலண்டரில். அப்படியே குளிச்சுட்டு காலையிலேயே இட்லியெல்லாம் சாப்பிட்டுட்டு பெருமாள் கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். போன வாரம் வரவே இல்லை, மிஸ் ஆயிடுச்சு. சரி இந்த வாரம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. பெருமாள் கோயிலுக்கு வரும்போதே வந்து இன்றைக்கி சரியான கூட்டமாக இருந்தது. ஆனால் திருப்தியாக சாமி கும்பிட முடிஞ்சது. இங்கே வந்து இங்கே வெளியே நாகம் நாகம்மன் தான் நான் நினைக்கிறேன், நாகாத்தம்மன்னு நான் வந்து மனசில் வந்து நினச்சிக்கிறேன். எல்லோரும் அதுக்கு பால் வாங்கி ஊற்றுறது, தயிர் வாங்கி ஊற்றுறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நிறைய வீட்டு வேலைகள் செஞ்சுட்டே இருக்கிறோம். டயர்டாக இருக்காதா, எப்போ பார்த்தாலும் இந்த வீட்டு வேலைகளை செஞ்சுட்டே இருக்கணுமான்னு ஒரு சில கேள்விகள் இருக்குது. நான் இந்த சாமி கோவில் vlog முடிஞ்சோடனே அதை அப்படியே ஷேர் பண்ணுறவங்க கூட. பாப்பா இந்த யானை மேலே ஏறி உட்காந்து ஃபோட்டோ எடுத்தே ஆகணும்னு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் பயம், யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி டக்குன்னு ஏறி உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோவும் வீடியோவும் எடுத்துகிட்டு விட்டாச்சு. நான் போய் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே இவங்க வந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பாப்பா வேணும்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவ அப்பாவும் போயிருந்தாங்க. ஆனால் வந்து மாங்காய் போட்டு ரைஸ் செஞ்சுருந்தாங்க. அது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, கொஞ்சம் புளிப்பாகவும் இருந்தது. எந்நேரம் வேலை செஞ்சுட்டே இருக்கணுமா, க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா, இது எப்படி சரியாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. இல்லை கேட்குறீங்கிறது மீன்ஸ் எனக்கு வந்து எனக்கே கேட்குற மாதிரி தான் இருக்குது. எந்நேரம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி யாரோ என்னை கேட்குற மாதிரி இருக்குது. ஆனால் அப்படி கிடையாது இல்லையா? நம்ம வீடு நீட்டாக வச்சுக்கணும். நம்ம யாராவது வராங்க அப்படின்னா அவங்க ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கணும் அப்படின்னா அதிக டைமெல்லாம் இல்லை. நம்ம செய்கிற வேலையில் ஒன் ஹவர் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். ஒன் ஹவர் வந்து ஒட்டுக்காக ஆட் பண்ணணும்னு கிடையாது. kitchen இல் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் நிற்கிறோம், ஒன் ஹவர் நிற்கிறோம் அப்படின்னா அது ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி செய்யும்போது அதே ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் நிற்கிற மாதிரி இருக்கும், எக்ஸ்ட்ரா வேலை செய்கிற மாதிரி இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட்டே காய்கறி கட் பண்ணிடுவோம். இல்லைனா ஈவினிங் யாராவது கூட பேசிகிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டில், இல்லை நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுற டைமில் ஏதாவது ஒரு டைமில் காய்கறி கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த வேலை வந்து kitchen இல் மிச்சமாகும் இல்லைங்களா? அந்த டைமில் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது. ஏதாவது இல்லாத டப்பாலாம் இருக்கும் இல்லைங்களா, முடிய போகிற தருவாயில் இருக்கிற அந்த டப்பாவிலெல்லாம் எடுத்து ஒரு தட்டத்தில் கொட்டி வச்சுட்டு அந்த டப்பாவை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் எல்லா டப்பாவையும் ஒரே முட்டாக டீப் க்ளீன் பண்ணும்போது அது வந்து சிரமமாக இல்லாமல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கூட சொல்லுங்கள். நம்ம வந்து தை மாதம் இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன்லாம் வரும்போது வீடு ஒரு மாதத்துலேருந்து எல்லாருமே க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் வேலைகளை தவிர்த்துக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஒரு பத்து நாளுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிக்கலாங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. டப்பாவெல்லாம் அடிக்கடிக்கு கழுவி வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா போட்டு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்க்கறக்கு எப்போவுமே நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பாத்திரம் கழுவிட்டு குப்பையை கூட எடுத்து போட்டுருவோம். இந்த சிங்கை ஒரு வாட்டி கழுவி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்பவே நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் வீடை பார்க்கறக்கு. அது மட்டும் இல்லாமல் நமக்கும் வந்து ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக ஃபீல் ஆகிற மாதிரி இருக்கும். அதை ஃபீல் பண்ணினவங்களுக்கு அதோடய ஃபீலிங்ஸ் எப்படிங்கிறது புரியும்.
நம்மளுக்கே எப்போ பத்து நாளைக்கு ஒருக்கா கூட ஏதாவது ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா அந்த வேலையை பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ மன திருப்தியாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஒன்ஸ் நீங்கள் வந்து வீட்டை செட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அதை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தீங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸுக்கு மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் வேலை கம்மியாகிற மாதிரி இருக்கும், வீடும் நீட்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை ஃபீல் பண்ணியிருந்திருப்பீங்க. ஃபாலோ பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் ஒன் டே எனக்காகவாது இந்த வீடியோ பார்க்குறதுக்காகவாது நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையாங்கிறத நீங்களே அதுக்கப்புறம் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி ஃபீல் பண்ணிவிட்டு அது உங்களுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொன்னீங்க அப்படின்னா எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கேட்குறக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வீடியோ அவங்களுக்கு வந்து மோட்டிவாக இருக்குங்கிறத வந்து நான் ஃபீல் பண்ணுவேன். kitchen வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. எப்படி இருந்தாலும் அரிசி வைக்கும்போது குக்கர்லேருந்து அந்த தண்ணியெல்லாம் சிந்திருக்கும், பருப்பு வைக்கும்போது பருப்பு தண்ணி எல்லாமே சிந்திருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளே கரண்டி அடுப்பு மேலே வச்சு எப்படியாவது ஒரு எண்ணெய் பிசுக்கு இருக்கும். அதை வந்து கையோட அப்போவே ஒரு துணியை நனைச்சி தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா அடுப்பு நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு டூ மினிட்ஸில் தொடச்ச மாதிரி இருக்கும். அதை போட்டு வச்சு வாரம் ஃபுல்லாக போட்டு வச்சு வார கடைசியில் அதை துடைக்கிறோம் அப்படின்னா வீட்டுக்கூடயும் வீட்டில் இருக்கிற யார் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அந்த வேலையும் முடிகிற மாதிரி தெரியாது. நமக்கும் வந்து வாரத்தில் ஆறு நாளும் வேலைக்கு போகிறோம், இன்றைக்கும் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் பார்க்கணுங்கிற ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும். ஏன்டா லீவ் விட்டாங்க, இதுக்கு வேலைக்கே போயிருக்கிறாங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து வந்துடும். அதுக்காக அப்பப்போ கொஞ்சம் ஒரு டைம் எக்ஸ்ட்ரா பத்து நிமிஷம் kitchen இல் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் kitchen இல் இருக்கீங்கன்னா அது கூட பத்து நிமிஷம் மட்டும் போதும். ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸே ஆகாது. காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம்னா மேபி டிஃபன் தனியாக, டின்னர் தனியாக, ஒவ்வொன்றும் தனித்தனியாக செய்கிறவங்களுக்கு வந்து அந்த ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் எடுத்துக்கும். அந்த டைமில் பத்து நிமிஷம் போதும். ஒரு டூ மினிட்ஸ் அடுப்பு துடைப்போமா, ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஒரு டேபிள் டாப் அவங்க இருக்கிற சைஸை பொறுத்து ஃபைவ் மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பாத்திரம்லாம் கழுவிருப்போம் இடைக்கிடைக்கு. அந்த டைம்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிங்கையும் கழுவி விட்டோம்னா டென் மினிட்ஸ். பருப்பு வெந்துட்டுருக்குது, இந்த சைடு சாப்பாடு வச்சுருக்குது. சரி ஓகே, அதுதான் ரெண்டு விசில் வரணுமே, நம்ம அப்படியே எடுத்து ஃபோன் எடுத்து ரீல்ஸ் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா இங்கே பால் பொங்கிரும். அடுத்தது பால் வச்சுருந்தோம்னா பால் பொங்கிரும். அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ஏதாவது பாத்திரம் கழுவ வேண்டியது இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கழுவி வச்சிட்டோம் சைட் பை சைடு அப்படின்னா kitchen ஐ விட்டு குக்கிங்கை முடிக்கும் போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குக்கிங்கும் முடிஞ்சிருக்கும், வெசல் வாஷும் முடிஞ்சிருக்கும், அடுப்பு க்ளீன் ஆன மாதிரி இருக்கும், டேபிள் டாப்பு க்ளீன் ஆன மாதிரி இருக்கும், நம்ம மைண்டும் க்ளீன் ஆன மாதிரி இருக்கும். இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த tips எல்லாம் பிடிக்குதா அப்படின்னு. tips கிடையாது, இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணால் நமக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் வந்து வீட்டை யோசிக்க வேண்டிய பிரச்சனை இல்லை. அதாவது க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறது, அடுத்தது வந்து நம்ம ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மென்டாலிட்டிக்கு போய் எல்லாமே தாண்டி க்ளீன் பண்ணணுங்கிற ஒரு ப்ரெஷர் வந்து நம்மளுக்கு இருக்கவே இருக்காது. அதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நம்ம மனசை வந்து ஒரு மாதிரி அரிச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். வேலையே முடிக்கல, இப்போ பத்து மணிக்கு அதை முடிக்கணும்னு நினச்சோம், பத்து மணிக்கு முடிக்கல, காலையில் பத்து மணிலேருந்து யோசனை பண்ணுறோம் ஒரு வேலை செய்யணும்னு சொல்லி, சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் முடிக்கல அப்படின்னா, ஆறு மணி வரைக்கும் முடிக்கல அப்படின்னா அவ்வளோதான். அந் அடுத்தது ஆறு மணிக்கு மேலே நம்மக்கிட்ட யாருமே பேச முடியாது, நம்ம ருத்ர தாண்டவம் ஆடிடுவோம் அந்த மாதிரி. ஏன்னா மைண்டு சொல்லுது அந்த வேலை செய்யணும் செய்யணும்னு, ஆனால் சோம்பேறித்தனத்தினால செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் சண்டை வந்துடும், அதை போட்டுட்டு அப்படியே போக வேண்டியதான், அந்த வேலை அப்படியே ஸ்டாப் ஆன மாதிரி ஆயிரும். ஆனால் ஒரு டென் டென் நிமி மினிட்ஸ் வந்து இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளே பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும், நிறைய டைம் நம்மளுக்கு சேவ் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வீடு கூட்டும் போது ஆல்ரெடி செட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது பொருள் கை மாறி வந்திருக்கு இல்லைங்களா, ஏதாவது ஒரு தைல டப்பா எடுத்திருப்போம், அது கை தவறி அங்கே இங்கே எங்கேயாவது வச்சுருப்போம். இந்த மாதிரி இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளை பார்த்துட்டோம் அப்படின்னா அந்தந்த பொருள் வந்து அந்தந்த இடத்துக்கு போன மாதிரி இருக்கும், நம்மளுக்கும் வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். துணிகளை எடுத்துகிட்டு வந்த உடனே மடித்து வச்சுட்டோம் அப்படின்னா சலுப்பு பார்க்காம அதை மடித்து வச்சுட்டு தான் நான் இன்றைக்கி வந்து போய் தூங்குவேன், என்னோடய வேலையை செய்வேன் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அந்த துணியில் அந்த சேரில் உட்கார்றதுக்காக இந்த சேரில் எடுத்து வச்சு, இந்த சேரில் உட்கார்றதுக்காக அந்த சேரில் எடுத்து வச்சு உட்கார்றக்கு இடம் இல்லாமல் அதை பார்த்து டென்ஷன் ஆனோம்னா அது வந்து ரொம்ப கஷ்டம்தான். இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி வேலைகள் எல்லாம் வந்து எடுத்து போட்டு செஞ்சுட்டோம் அப்படின்னா டைமும் மிச்சம் மாதிரியே இருக்கும், ஃபேமிலி கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், நமக்கான டைம் வந்து கிடைக்கிற மாதிரியும் இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லா வேலையும் முடிச்சு தூங்கும் போது மணி பத்தே முக்கால் ஆயிடுச்சு. பாய், thank you.